நண்பர்களே, பொறாம இருக்கலாம், ஆனா இவ்வளவு பொறாம இருக்க கூடாது. கூட இருந்து நல்லா பேசுவாப்ல, ஆனா பொறாமையில பின்னாடி போய் வித்தியாசமா பேசுவாப்ல. யார பத்தி பேசுறேன்னு யோசிப்பீங்க. நம்ம ஊர்க்கிழவி தினேசன் இருக்காப்ல, அவரை பத்தி தான். அண்ணன் பக்கா ஊர்க்கிழவியா மாறிட்டாப்ல. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஒரு ஊர்க்கிழவி அப்படிங்கிற நிரூபிச்சுட்டே இருக்காப்ல. நான் கூட அப்பப்ப நினைப்பேன், இல்ல இல்ல சும்மா நேரம் போலன்னு அப்படி பேசிட்டு இருக்காரு போலன்னு பார்த்தா, இல்ல இல்ல நான் ஊர்க்கிழவி, நான் அப்படிதான் உட்கார்ந்து பேசுவேன்னு சொல்லி நிரூபிச்சுட்டு இருக்காரு. நேத்து நைட்டு பாத்தீங்கன்னா நீங்க கவனிச்சிருப்பீங்க, எபிசோட் முடிஞ்சப்ப நம்ம விஷ்ணு, மணி, தினேஷ் எல்லாம் உட்கார்ந்து பயங்கரமா பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசுவோம் மாயாவை பத்தி சில விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அது இதுக்கு முன்னாடி வீடியோ நீங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்க. மாயா வந்து கண்டிப்பா டைட்டில் வின் பண்ண மாட்டாங்க, மக்கள் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அர்ச்சனா பத்தி பேசுறாங்க. அர்ச்சனா பத்தி என்ன பேசுறான்னு பாத்தீங்கன்னா, அர்ச்சனா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், அர்ச்சனா வந்து தினேஷ் அவ்வளவு பேசல. ஏன்னா ரெண்டு மூணு நாளாவே அர்ச்சனா வந்து தினேஷ்ட பேச போனாலே ஏதாவது கிண்டல் பண்றது, ஒரு மாதிரி கலாய்க்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டாக்ஸிக்கா பண்ணிட்டு இருந்தனால அர்ச்சனா வந்து பேசாம தள்ளி போயிட்டாங்க. அர்ச்சனா அதை ஓப்பனா கூட சொல்லியிருப்பாங்க, ரொம்ப டாக்ஸிக்கா இருக்கு தினேஷ்னு சொல்லிட்டு. நான் கூட அப்ப நினைச்சேன், சின்ன சின்ன விஷயங்களுக்குலாம் எதுக்கு அர்ச்சனா கூப்பிடுறாங்க, வேணாமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா உண்மையாவே அந்த மனுஷன் டாக்ஸிக்கா தான் இருக்கான். என்னன்னா நேத்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது விஷ்ணு கிட்ட ஒரு சில விஷயங்கள் விஷ்ணு மணி கிட்ட எல்லாம் சொல்றாங்க. இந்த பொண்ணு வருமா, குழந்தை மாதிரி ஆக்டிங் போடுமா, டைட்டில் எடுத்துட்டு போயிருமா, நம்மளாம் என்ன சொம்பையா, ஆஹ் நம்மளாம் சொம்பையா, நீ சொம்பதாயா, மூணு பேருமே சொம்பதான், மூணு பேரும் என்ன கழிச்சிய உட்கார்ந்து இப்படி கோரம் மட்டும் தான் பாடிட்டு இருக்கீங்க, வேற என்ன பண்றீங்க, ஏதாவது ஒண்ணு எந்திரிச்சு ஏதாவது ஏதாவது பண்ணுவோம், ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுவோம், தனிப்பட்ட முறையில எந்திரிச்சு ஏதாவது பண்ணுவோம், ஏதாவது பண்றா இல்ல. மூணு பேரும் இந்த ஊர்க்கிளை மாதிரி பாத்தியா மாயா அப்படி பண்ற அப்படின்னு வெத்தலை அடிச்சுட்டு உட்கார்ந்த மாதிரி காப்பியை கையில வச்சுட்டு உட்கார்ந்துருக்கீங்க. இந்த வகையில அவ வந்து அவர் மார்க் பண்ணி காட்டுறாரு ஒரு மாதிரி. வருவாங்கன்னா குழந்தை மாதிரி அண்ணா அது கொடுங்கன்னா அப்படி அப்படி குழந்தை மாதிரி பண்ணுவாங்களாம், வந்து எல்லாம் பண்ணுவாங்க, நேரத்துக்கு நேரம் தகுந்த மாதிரி பேசுவாங்க, டைட்டில் எடுத்துட்டு போயிருவாங்க, என்ன நம்மளாம் பைத்தியமா அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. நான் அப்பதான் யோசிக்கேன், அண்ணே மனசுக்குள்ள எவ்வளவு வன்மம் எவ்வளவு பொறாம இருக்கு பாருங்க. அர்ச்சனாக்கு கைத்தட்டல் வருது போச்சே, நமக்கு முத வாரம் எல்லாம் கைத்தட்டு வந்துச்சு, இப்ப வரலையே அப்படின்னு ஒரு வருத்தம். ரெண்டாவது, அர்ச்சனா மட்டும் எப்படியோ குழந்தை மாதிரி பண்ணி ஏதாவது ஸ்கோர் பண்ணிட்டே இருக்காங்க, நமக்கு அந்த குழந்தை ஆக்டிங் வர மாட்டேங்குன்னு வருத்தம். நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்கன்னா வரும். நீங்களும் உங்களுக்குள்ள ஆக்டிங் தரமா நிறைய இருக்காது, நீங்க ட்ரை பண்ணா வரும். பட் இன்னொரு டிஸ்கிளைமர் கொடுக்குறேன், தயவுசெய்து ட்ரை பண்ணானே பார்க்க முடியாது, ரொம்ப கன்றாவியா இருக்கும். அது நேச்சுரலா வரணும், நம்ம ஆர்டிபிஷியலா எடுத்து பண்ணா கன்றாவியா இருக்கும். அந்த பொண்ணு உண்மையாவே அப்படிதான். ஏன்டா உயிரை போட்டு வாங்குறீங்க? அதுக்கான வீடியோ வேணா வெளியே பாருங்க, சோசியல் மீடியா நிறைய வீடியோஸ் இருக்கும். அவங்க ரீசெண்டா பண்ண ஒரு சாங் எல்லாம் பாடிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த சாங் ரெக்கார்டு ரூம்ல நின்னு டான்ஸ் ஆடினா அதெல்லாம் பாருங்கடா, அடே அந்த பொண்ணு உண்மையாவே அப்படிதான்டா இருக்கு. அப்படியே இல்லாம இருந்துட்டு போட்டுமே. ரெண்டாவது நான் என்ன சொல்றேன், நீங்க இதுக்கும் நீங்க ஏதாவது திட்டுவீங்க, அதுக்கு நான் என்ன சொல்றேன், அப்படி இல்லாம கூட இருந்துட்டு போட்டு ஏதோ ஒண்ணு அந்த பொண்ணு பண்ணுதுல, மாயா கூட சேர்ந்து இல்ல விசித்ராட சேர்ந்து இவ்வளவு நாள் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தல, குழந்தை மாதிரி பண்றது ஏதோ ஒண்ணு பண்ணி நீங்க என்ன பண்ணீங்க அண்ணே? அண்ணா என்ன பண்ணீங்க? டெய்லி நைட்டு உட்காந்து இந்த ஊரு கிழவி எல்லாம் மொத்தமா உட்காந்து யாரையா பத்தி கேவலமா பேசுறது, இது மட்டும் தானே வேலை நமக்கு. இதை தவிர்த்து நம்ம என்ன கிழிச்சோம்? நம்ம எல்லாம் எதிர்பார்க்கலாமா? டைட்டில் ரன்னர்லாம் எதிர்பார்க்கலாமா? இப்ப அடி சொல்றேனே, நீங்க ரன்னர் கிடையாது. நான் கூட உங்களை ஒரு லெவல்ல வச்சிருந்தேன். நீங்க எப்ப அர்ச்சனா இப்படி அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி பேசுறது, நீங்க ரன்னர் கிடையாது. ரன்னர் கூட தகுதி கூட நீங்க இழந்துட்டீங்க, வாய்ப்பே கிடையாது. ஸ்டேஜ்ல ஒரே ஒரு வைல்ட் கார்டு பர்சன் மட்டும் தான் நிப்பாங்க. ஏன்னா எனக்கு என்னன்னா, இவர் யாரு முன்னாடி பேச மாட்டேங்காரு. உண்மையா சொல்ல போனா யாரு முன்னாடி அவங்க தப்ப ஓப்பனா பேச வக்கல. ஏன்னா மாயா பத்தி நேத்து என்ன சொன்னாரு, மாயா ஃபர்ஸ்ட் டேல இருந்து ஒரு மாதிரி பண்ணிருக்காங்க, நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க, அந்த மக்கள் தட்டி கேட்பாங்க, மக்கள் வந்து கண்டிப்பா டைட்டில் அடிக்க விட மாட்டாங்கன்னு சொல்லி சொன்னாலே, ஆனா மாயா முன்னாடி என்ன பேசுவாரு, மாயா சூப்பர் மாயா பெண்டாஸ்டிக் அப்படிம்பாரு. அதே மாதிரி அர்ச்சனா பாருங்க, அர்ச்சனா நேர்ல மட்டும் கிண்டல் பண்றது, என்னமா பொட்டி எடுக்கலையா, பொட்டி எடுக்காம போயிட்டு. இப்ப இப்ப அவருக்கு என்ன கோவம்னா, அர்ச்சனா பொட்டி எடுக்கல, அர்ச்சனா அவரோட பொட்டி எடுத்திருந்தா நம்ம டைட்டில் பக்கத்துல போயிருக்கலாமேன்னு சொல்லி அவருக்கு ஒரு வருத்தம். பொட்டி எடுக்கலன்னே வன்மத்தை இப்ப கட்டுறாரு, இப்படி குழந்தை மாதிரி பண்ணுது, ஒரே குழந்தை மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டே இருக்கு, குழந்தை மாதிரி. எதுக்குன்னு எதுக்கு இவ்வளவு வன்மம்? இப்படிலாம் வன்மத்தை காட்டினா மக்கள் காரி திருப்பி வெளியேறி போட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து உங்க வன்மத்தை சுதாரணமா சுருக்கி காட்டினீங்கன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த வன்மம் பிடிச்ச ஊர்கிழவியை பத்தி உங்களுக்கு கருத்தை கமெண்ட்ல போட்டு போங்கப்பா. மறக்காம லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த.